வணக்கம். என்னுடைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்ல விஷயங்கள் கூறியிருந்தால் லைக் பண்ணுங்கள். ஏதாவது கமெண்ட் தெரிவிக்கிறதா இருந்தாலும் தெரிவிக்கலாம். ஏதாவது குறை சொல்கிறதா இருந்தாலும் சொல்லலாம். இங்கு தான் நான் தினசரி எனது பதிவுகளை எடுப்பது. தெரிகிறதா? அந்த கடைசியில் செம்பருத்தி பூ உள்ளது. இன்னும் மொட்டாக உள்ளது. இன்னும் பூக்கும் நேரமாகவில்லை. பிறகு கேரளா புளி மரம், கோவை பழம் போன்று இருக்கும் நீட்டாக. பிறகு பப்பாளி மரம். தினசரி இந்த மரத்தில் பலவிதமான பறவைகளும் பல ஜீவராசிகள் வந்து அமர்ந்து செல்லும். கிளிகள், காக்கை, குருவி, அணில், ஓநாய் இது போன்று பலவிதமான உயிரினங்கள் வந்து செல்லும். அதற்கு காலையில் எப்பொழுதும் தினசரி காலை மாலை இரண்டு வேளையும் காலையில் கத்தும், அதே போன்று மாலையிலும் கத்தும். அதே போன்று ஒரு இடத்தில் நிரந்தரமாக இருக்காது, இங்கும் அங்குமாக பறந்து கொண்டு இருக்கும். அனைத்தும் கூட்டம் கூட்டமாக சேரும். அது குடும்பத்தோடு காலையில் ஒரு மீட்டிங் வைத்துவிட்டு பிறகு வெளியே சென்றுவிடும். குருவிகளும் அதே போன்றுதான். ஒவ்வொரு ஜீவராசிகளுக்கும் தேவையான காற்று இந்த மரங்களில் கிடைப்பதால் தான், உணவுகள் கிடைப்பதால் தான் அது ஆரோக்கியமாக இருப்பதற்கு உதவுகிறது. உங்களுக்கு நான் புங்க மரத்தை பற்றி கூறியிருந்தேன். அந்த புங்க மரம் உங்களுக்கு குருவிகள் வசிப்பதற்கு நல்ல இருப்பிடமாக இருக்கும். உங்கள் வீட்டு வாசலில் அல்லது வீட்டு உள் பகுதியில் புங்க மரம் கிடைத்தால் வாங்கி வையுங்கள். அது நல்ல பலனை கொடுக்கும். அது உங்களுக்கு ஏற்கனவே பல பதிவுகளில் புங்க மரத்தை காட்டியிருப்பேன். புங்க மரத்தின் காய் பகுதி இதுதான். புங்க மரத்தில் இருக்கும் காய் தெரிகிறதா? சிறு சிறு காய்களாக இருக்கிறது. மொத்தமாக பார்க்கும்போது தேன்காய் என்று கூறுவார்கள் அல்லவா, அது போன்று இருக்கும். ஆனால் சிறியதாக இருக்கும்.
அதே போன்று உங்கள் வீட்டு பகுதியில் நல்ல வேப்ப மரம் அல்லது புங்க மரம், வேப்ப மரம் அல்லது புங்க மரம், காய் கனிகள் இது போன்று இருக்கும் மரங்களை வையுங்கள். பறவைகள் அதிகமாக வந்து தங்களின் இருப்பிடமாக அமைத்து கொள்ளும். அதே போன்று புறாக்களும் வந்து இருக்கும். புறாக்கள் அது தெளிவாக இருக்கிறது. அதற்கு தேவை போல கிச்சன் எக்ஸார் ஃபேன் இருக்கும் பகுதிகளில் இது போன்று புறாக்கள் வந்து முட்டையிடும். அதே போன்று இது போன்று ஓட்டைகளில் அமர்ந்து இருக்கும். மற்றவை அனைத்தும் இது போன்ற மரங்களில் பாதுகாப்பாக இருக்கும். பாதுகாப்புக்காகவே உயரங்களில் இருக்கின்றன. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து ஒரு லைக் போடுங்கள். வணக்கம்.